இந்த ஒரு பொடி மட்டும் நீங்கள் துவைக்கிற துணியில் போட்டு பாருங்கள். உங்கள் துணியில் எவ்வளோ அழுக்கு இருந்தாலும் அந்த அழுக்கெல்லாம் நீங்கி நல்லா துணி வந்து ஷைனிங்காக பளிச்சுன்னு மாறிடும். அது என்னன்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸாக ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம தக்காளி வந்து நிறைய வாங்கி ஸ்டோர் பண்ணி வைப்போம். அது வந்து உடனே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி இந்த தோலெல்லாம் சுருங்கி போயிடும். இந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணுங்கள். எப்போவுமே தக்காளி வாங்கிட்டு வந்த உடனே இந்த மாதிரி தோல்லாம் சுருங்கி இருந்துச்சுன்னா அந்த தக்காளியை வந்து தனியாக எடுத்து வச்சுருங்க. அப்புறமா நல்லதாக இருக்கக்கூடிய தக்காளியெல்லாம் வந்து நம்ம வந்து எடுத்து வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தோல் சுருக்கமாக இருக்கிற தக்காளி ஒரு மாதிரி அழுகி போயிருந்துச்சுன்னா அதெல்லாம் எடுத்து தூக்கி போட்டுருங்க, இல்லை அதை எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து இந்த தக்காளியை வந்து நம்ம நல்லா வந்து க்ளீனாக வந்து வாஷ் பண்ண போகிறோம். இந்த மெத்தடில் நீங்கள் கிலோ கணக்கில் தக்காளி விலை வந்து கம்மியாக இருக்கும்போது நம்ம நிறைய வாங்கி ஸ்டோர் பண்ணி வைப்போம் இல்லையா, அந்த டைமில் இந்த டிப்பை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நல்லா வந்து அந்த தக்காளி ஒன்று ஒன்றா தனியாக எடுத்து நீங்கள் நல்லா வந்து அதை க்ளீனாக வாஷ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி கையை வச்சு அது மேலே ஃபுல்லாக இந்த மாதிரி ஒரு ரப் மாதிரி கொடுத்து ஒவ்வொரு தக்காளியும் வந்து நீங்கள் க்ளீனாக வாஷ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த தக்காளியை வந்து நல்லா ஒரு ட்ரையான கிளாத்தை வச்சு தொடச்சிருங்க. அப்படி இல்லைன்னா ஒரு பிளேட்டில் போட்டுட்டு ஃபேனுக்கு அடியில் கூட ஒரு 10 நிமிஷம் வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா ட்ரையாக காஞ்சி கிடச்சிரும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு தக்காளியாக வந்து நீங்கள் தொடச்சிக்கணும். அதில் ஒரு ஈரம் கூட இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கணும். இப்போ இதை நல்லா தொடச்சதுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சமாக வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தேங்காய் எண்ணெயை இந்த மாதிரி தக்காளி மேலே இருக்கு இல்லையா, இந்த இடத்துல வந்து அப்ளை பண்ணி விடணும். ஸோ இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சுக்கலாம், இல்லை வெளியே கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது உங்கள் தக்காளி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த மாதிரி தோல்லாம் வந்து ஒரு மாதிரி சுருங்கி போகிறது, அழுகி போகிறது அந்த பிரச்சனை எதுவுமே வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் இங்கே இஞ்சி தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த இஞ்சியை வந்து நம்ம தோல் சீவுறதுக்கு ஒன்று நைஃப் யூஸ் பண்ணி தோல் வந்து சீவுவோம்.
அப்படி இல்லைனா இந்த மாதிரி கிரேட்டர் வச்சு வந்து சீவோம். இந்த மாதிரி சீவும் போது தோல் வந்து பார்த்திங்கன்னா திக்காக அப்படியே வந்துடும். அது மட்டும் இல்லாமல் பிக்னராக இருக்காங்கன்னா அவங்க கையெல்லாம் கூட வந்து பார்த்திங்கன்னா கீறிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்பூனை வச்சு நம்ம கீறுவோம். சம்டைம்ஸ் ஸ்பூன் வச்சு கீறினா கூட இந்த கார்னரில் இருக்கக்கூடிய தோல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஈஸியாக வராது. அதுக்கு வந்து நம்ம வாட்டர் பாட்டில் மூடி இருக்கும் இல்லையா, அதை வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து பிக்னர்ஸாக இருக்கீங்க, இல்லை பேச்சுலராக இருக்கீங்க, உங்கள் வீட்டில் இந்த மாதிரி இஞ்சி சீவுறதுக்கு எதுவுமே இல்லைனா கூட நீங்கள் இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணிக்கலாம். இப்போது இந்த மூடியை வச்சு சீவும் போது அழகாக உங்களுக்கு அந்த தோல் மட்டும் தின் லேயராக வரும். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், ஈஸியாக இருக்கும். இந்த கார்னர்லலாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சீவுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்க்கு நான் இங்கே இந்த பொடி தான் எடுத்திருக்கேன். இது என்ன பொடின்னு பார்த்தீங்கன்னா ஈனோ இருக்கும் இல்லையா, அந்த பவுடர் தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த பவுடரை வந்து வாஷிங் மிஷினில் நம்ம சர்ஃப் போடும்போது இதையும் வந்து நீங்கள் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இல்லைனா நீங்கள் சர்ஃப் வந்து ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறீங்கன்னா அதில் இந்த ஈனோ பவுடரை வந்து ஒரு பேக்கெட் வந்து கட் பண்ணி மிக்ஸ் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் வாஷிங் மிஷினில் துவைக்கிறதா இருந்தாலும் துவைச்சிக்கலாம். இல்லை நீங்கள் கையில் ஊற வச்சு துவைக்கிறதா இருந்தாலும் துணி ஊற வைக்கும்போது நீங்கள் அந்த பவுட்ரு வந்து ஈனோ பவுடரும் சர்ஃப் பவுடரும் போட்டு கூட நீங்கள் ஊற வச்சு துவைக்கலாம். இந்த மாதிரி துவைக்கும் போது உங்கள் துணி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நல்லா அழுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு போய் கிடச்சிரும். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் இங்கே கர்டன் தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த கர்டன்லாம் நம்ம வாஷிங் மிஷினில் அப்படியே போட்டோன்னா இந்த கர்டனில் இருக்கக்கூடிய இந்த ரிங்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து பட்டு டேமேஜ் ஆகும். ஸோ அந்த மாதிரி பட்டால் நம்மளுக்கு இந்த கர்டனும் வந்து பார்த்திங்கன்னா டேமேஜ் ஆகும், வாஷிங் மிஷினுக்கும் வந்து டேமேஜ் ஆயிரும். ஸோ அதுக்காக இந்த மாதிரி கர்டன்ஸில் ரிங் இருக்குன்னா இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கு வந்து இந்த மாதிரி ஏதாவது நூலோ இல்லை ரிப்பனோ இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ரிங்ஸ் எல்லாத்தையும் ஒன்றா வந்து செக்யூர் பண்ணிவிட்டு நல்லா டைட்டாக இந்த ரிப்பனை வச்சு இந்த மாதிரி முடிச்சு போட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி முடிச்சு போட்டுட்டு நம்ம டேரெக்டாகவும் போடக்கூடாது. அதுக்கு வந்து ஒரு பழைய டிஷர்ட் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. இப்போ இந்த டிஷர்ட் இருக்கு இல்லையா, இதோட கீழ் பகுதியில் வந்து ஒரு ரப்பர் பேண்ட் வந்து இந்த மாதிரி போட்டுக்கலாம். அதாவது உல்டாவாக இருக்கணும் டிஷர்ட்டு. இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டதுக்கப்புறம் இதை வந்து நம்ம திருப்பிக்கலாம். ஸோ இந்த மாதிரி கழுத்து பகுதி இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் திருப்பிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி திருப்புனா உங்களுக்கு இப்படி இருக்கும். இப்போ இந்த ஒரு பேக்கெட் மாதிரி இருக்கும். இந்த பேக்கெட்குள்ளே வந்து நீங்கள் நம்ம ரிப்பன் வச்சு கட்டி வச்சுருக்கோம் இல்லையா அந்த கர்டன், அதை எடுத்துட்டு இதை பிடிச்சி இந்த மாதிரி ஃபுல்லாக டைட்டாக ஒரு ரிப்பனை வச்சு நீங்கள் கட்டி நாட் போட்டுக்கோங்க.
ஸோ நல்லா வந்து டைட்டாக நாட் போட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு இது வாஷிங் மிஷினில் ஓடும்போது ரிமூவ் ஆகி வராது. ஸோ அதே மாதிரி நான் இங்கே வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக இந்த மாதிரி கர்டன்ஸ் எல்லாமே வந்து ரிப்பன் வச்சு ரிங்கில் கட்டிட்டு டிஷர்ட் போட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து செக்யூர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதுக்கு மேலே ஒரு டிஷர்ட் வச்சு நல்லா வந்து நாட் போட்டுட்டு நீங்கள் வாஷிங் மிஷினில் போடுங்க. ஸோ பாருங்கள், நான் இந்த மாதிரி தான் போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி போட்டு வைக்கும்போது உங்களுக்கு வாஷிங் மிஷின் வந்து எந்த ஒரு டேமேஜும் ஆகாது. கர்ட்டனும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த டேமேஜும் ஆகாது. அதே மாதிரி வாஷிங் மிஷின் ஓடினா கூட இப்போ பாருங்கள், எல்லாம் வந்து நல்லா ஓடி முடிஞ்சிருச்சு. அப்போ கூட உங்களுக்கு அந்த நம்ம மூட்டை மாதிரி கட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அது வந்து உங்களுக்கு ரிமூவ் ஆகவே ஆகாது. ரொம்பவே வந்து நல்லா டைட்டாக செக்யூராக இருக்கும். கர்ட்டனும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஈஸியாக வந்து துவைச்சி எடுத்துடலாம். இப்போ நம்ம ஈனோ வந்து சேர்த்துருந்தோம் இல்லையா, துணிக்கு வந்து பவுட்ரு சேர்த்து. இப்போ சப்போஸ் நீங்கள் லிக்விட் வந்து யூஸ் பண்ணுறதா இருந்தால் இந்த மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இந்த லிக்விடை வந்து ஒரு பவுலில் வந்து கொஞ்சமாக வந்து ஊற்றி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி துவைச்சிங்கன்னா இன்னும் ரொம்ப வந்து நல்லா துணி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செம்ம பளிச்சுன்னு ஆயிரும். இன்னும் நீங்கள் வெள்ளை துணிலாம் துவைக்கிறீங்க, ஒயிட் ஷர்ட்டு இந்த மாதிரி. இப்போ வந்து நான் கர்டன் போட்டிருந்தது வந்து ஒயிட் கர்டன், அதுக்கு வந்து நான் இந்த டிப்பை தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக லிக்விட் ஊற்றிட்டு ஈனோ வந்து கொஞ்சமாக எடுத்துக்கிறேன். நம்ம ஈனோ போட்ட உடனே இந்த மாதிரி ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா நொர நொறையாக வரும். ஸோ அது வந்து நல்லா ஸ்பூனை வச்சு நீங்கள் மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு மாதிரி க்ரீமி டெக்ஸ்சரில் வரும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். இதை கொண்டு போய் நம்ம டேரெக்டாக வந்து வாஷிங் மிஷினில் வந்து நீங்கள் இந்த பேஸ்ட்டை வந்து நம்ம லிக்விடு பவுடர்லாம் போடுவோம் இல்லையா, அந்த இடத்துல வந்து நீங்கள் இந்த மாதிரி ஊற்றி விட்டுக்கோங்க. லைட்டாக இந்த மாதிரி கொஞ்சமாக இருக்கும் இல்லையா, அதை வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி அதையும் வந்து நீங்கள் போட்டு விட்டுக்கலாம். இந்த மாதிரி துவைச்சிங்கன்னா இப்போ பாருங்கள், இந்த கர்டன் எந்த அளவுக்கு நல்லா ஒயிட்டாக க்ளீனாக அழுக்கெல்லாம் போய் ஷைனிங்காக இருக்குன்னு. கண்டிப்பாக இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே இதை வந்து ஒயிட் துணிக்குன்னு மட்டும் கிடையாது, நம்ம யூஸ் பண்ணுற இந்த பெட்ஷீட்ஸ்க்கு அதுக்கெலாம் போட்டிங்கன்னா ரொம்ப அழுக்காக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி துணிக்கெலாம் ஈஸியாக வந்து உங்களுக்கு கரை அழுக்கெல்லாம் ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஸ்பைசஸ்லாம் இந்த ஜீரகம், மிளகு அதெல்லாம் ஸ்டோர் பண்ணி வைப்போம் இல்லையா, நிறைய வாங்கி அதில் வந்து வண்டு பூச்சிலாம் வராமல் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா 4 லவங்கம் வந்து இந்த மாதிரி போட்டுட்டு நல்லா வந்து அதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மூடி போட்டு ஏர்டைட் கண்டெய்னரில் வச்சிங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணி இந்த டிப்லேருந்து ஏதாவது ஒரு டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.